வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
சொல்லுக்கா.
என்ன சொல்றோம்? இருடி, நானே ஒரு லைன்ல வர கம்முன்னு இருடி. என்ன இன்னும் அங்கே போய் நின்னுங்கண்ணா.
சொல்லு, கரெக்டாக கேட்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இங்கே பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான். நிஷாக்கு வந்து ஐப்ரோ பண்ணுறோம். அது எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாருங்க.
மூணு வாட்டி போட்டீங்க வீடியோ டிஃப்ரெண்டான வீடியோ.
ம் என்னதான்
அங்க ரத்தம் வந்தா டிஃப்ரெண்ட் வீடியோ.
ம் பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி இருக்கிறத கடைசியில் நான் எப்படி மாத்துறேன்னு பாருங்க.
என்னக்கா நேத்தி ஃபுல்லாக சாம்பல் அள்ளி போட்டுக்கிற?
ஆ, அது பவுட்ரு எடு மேலே கீழே
ஆஸ்னி
இங்க பாருங்க, நிஷாக்கு வந்து கட் ஆகணுமா, ஐப்ரோ கரெக்டாக வரக்கூடாதான், அதனால அப்படி பண்ணின்னு இருக்கான்.
இல்லம்மா, ரத்தம்
இங்கே பாருங்க, இப்படிதான் லைன் கொடுக்கணும்.
எல்லாம் தங்கச்சி அடி.
ஒயர் கனெக்ஷன் கொடுத்தா தான் கரெக்டாக லைட் பல்பு லைட் எரியுமா?
ஆமாம், இதுவும் அது மாதிரி தான். நம்ம கரெக்டான லைன் கரெக்ட் கொடுத்துன்னு வரணும். இந்த வயசில் ஐப்ரோ பாருங்க, நாளைக்கு ப்ளஸ் டூ எக்ஸாம் வச்சிங்கன்னா ஐப்ரோ பண்ணணுமா.
நம்ம எக்ஸாம்
படிக்கவே படிக்காது, ஃபெயிலாக போகுது.
ஃபைல தான் போடுது.
ஆமா, ஃபெயிலாகி மாடு மேய்க்க போகுது.
பாஸ் ஆயிட்டேன்னா வச்சுக்கோங்க, ரெண்டு பேரையும் அப்படியே
ஃபெயிலாகி ஒரு மாட்டை வாங்கி மேய்க்க போகுது.
நீ வா எருமை மேய்க்கலான்னு சொல்றேன்னு கேட்க மாட்டேற.
நானும் வரல, நானும் பாஸ் ஆயிடுவேன்.
நீ ஒரு பக்கம் மெயின் அவன் பக்கம் மேய்க்கிற.
ஆசக்கா, அப்ப நீ பண்ணி மேய்க்க போறியா? பாஸ் ஆயிடுவேன்.
விஸ்வா நடுவில் கோடு போட்டுக்கிறேன், அந்த மாதிரி போட்டுக்கா.
ஆ, போடு போடு போடுமா.
அந்த இது போடு.
எத்தனை ஒரு ஆசை
ம்
கோடு போட்டு
நீங்கள் தொட போட்டு ஆகணும். எங்கள் அம்மா
தொடம்பு கட்டில் தானே நிஷா, வாங்கிக்கோ.
தெரியாம பட்டுச்சுன்னு சொல்ல வேண்டியதுதான்.
ஏய், நாங்களாம் பிள்ளைங்கன்னு சொல்கிறேன்.
பிள்ளைய
ம்,
இச்சாக்கா.
ஏய் பிள்ளைங்க ட்ரெஸ் பண்ணிருக்கிறேன் நான் இல்லை.
ஐயோ, இந்த வீடியோ மட்டும் போட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
அதை கட் பண்ணி.
நல்லா புள்ளி வளர்த்து தெரியும்.
மா இங்க பண்ணுமா.
ஏன் போய் போய் அப்படியா?
ஆஸ்திகா, நீ இந்த கடையில கரெக்டா இருக்கிறியா இல்லையா செக் பண்ணுவேன்.
ஆஸ்னி பிம்பிள்ஸ் பண்ணிட்டான்.
ஆஸ்திகா இங்க பாரு.
வலிக்குதா? ஆ
கீழே லூஸ் விட்டு மேலே மட்டும் ஏற்றுக்கு.
ஒரு ஆயிரம் ரூபாய்
இந்த சைடு வலி தெரியும்.
கொம்பு ஒன்று தட்டா.
நல்லா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் காமிச்சதுக்கும் இப்பயும் ஷேப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
கண்ணை தர நிஷா,
ஏன்னா வந்து ஸ்கூல் போனோம், அதனால கொஞ்சம் திக்காகவே பண்ணியிருக்கேன்.
கண்ணை தர.
தரக்குது.
நான் வந்து மெலிசா பண்ணல, ஏன்னா வந்து ஸ்கூல் நாளைக்கு லாஸ்ட் எக்ஸாம் வந்து டீசெண்டாக போனோம். அதனால் வந்து கொஞ்சம் பண்ணாத மாதிரியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு திக்காக தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு எதனா டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஓகேங்களா? பாய்.
ஆஸ்திகா இங்க வா.
இதுவே போதும்.
சித்தி குத்திடுவேன்.
நல்லா இருக்கு.
எடுக்காத.